அடுத்ததாக என் ஆருயிர் ஆசிரியர். ஆசிரியர் என்றாலே அனைவருக்கும் பிடிக்கும். உலகத்தில் இவர் உயரட்டும், இவர் தோல்வியை தழுவட்டும் என்று நினைக்காமல் அனைவரும் உயரட்டும் என நினைப்பவர்களுள் பெற்றோர்களுக்கு அடுத்து ஆசிரியரே. எனக்கு கிடைத்த ஆசிரியர்கள் மிக முக்கியமாக இரண்டு ஆசிரியர்கள். அவர்கள் ஆசிரியர்கள் ரோஹிணி தேவி பால்ராஜ், ஆசிரியர் தமிழ்ச்செல்வி. இருவருமே SMK Dato Zulkifli Mohamad Slim River Perak எனும் பள்ளியைச் சேர்ந்தவர்கள். ஆசிரியர் ரோஹிணி தேவி அவர்கள் மிகுந்த அன்பு மிக்கவர். நான் வாழ்விலும் படிப்பிலும் உயர எனக்கு பண உதவி, தன்னம்பிக்கை கொடுத்தவர். படிவம் 1 முதல் படிவம் 6 வரை நிறைய பொருளுதவி, பண உதவி ஆகியவற்றை துளி கூட செலவு என்று எண்ணாமல் வாரி தந்த தாயாவார். என் வாழ்க்கையில் பெற்றெடுத்த தாய் ஒரு பக்கம், என் வாழ்க்கையில் இன்னொரு தாய் இவர் மறுபக்கம். பெற்றெடுத்த தாயும் இவரும் என்றும் எனக்கு ஒருவரே. ஆசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள் பிரச்சனைகளுக்கு வழிகாட்டும் ஆசிரியராவார். சோர்வாக இருக்கும்போது, தோல்வியடையும் போது ஊக்கமளித்து உற்சாகமாக பேசும் நண்பராகவும் என் வாழ்க்கையின் மறுபக்கம் இவரிடமிருந்து பெற்ற தன்முனைப்பு பேச்சாலே தொடங்கியது. ஆகவே இந்த இரு ஆசிரியர்களுமே என் வாழ்க்கையில் ஒளியேற்றிய வானத்து தேவதைகள். என் பெற்றோர்களுக்கு அடுத்து மிகவும் முக்கியமானவர்கள். இருவருக்குமே என்னுடைய அன்பு நன்றிகள் உரித்தாகட்டும். நன்றி தவிர வேறு ஒன்றும் என்னிடமில்லை. என் அன்பான ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். இப்படிக்கு உங்கள் ஆருயிர் மாணவன் யுவராஜ் ஆறுமுகம். யுவராஜ் ஆறுமுகத்திற்கு நம்முடைய நன்றி. ஸ்லிம் வில்லேஜ், ஸ்லிம் ரிவர் பேராக்கிலிருந்து அந்த கடிதம் வந்திருக்கின்றது. உருக்கமான கடிதமும் தான். நன்றி, வாழ்த்துகள்.